வேலும் மயிலும் சேவலும் துணை. சந்தன சவ்வாது நிறை கற்பூர எனத் தொடங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். இந்திரபுரி காவல் முதன்மைக்கார இந்திரனுடைய பொன்னுலகை காத்த முதன்மையாளனே. சம்பிரம மயூர துரகக்கார சிறந்த மயிலாகிய குதிரையை வாகனமாக கொண்டவனே. என்றுமகலாத இளமைக்கார என்றும் நீங்காத இளமையாக இருப்பவனே. குரமாதின் இன்ப அனூக சரசக்கார குரப்பெண்ணாகிய வள்ளியின் இன்ப அனுபோக உடையவனே. வந்த அசுரேசர் கலகக்கார வந்த அசுரர் தலைவர்களோடு போர் புரிந்தவனே. எங்கள் உமைசே என அருமைக்கார எங்களுடைய உமாதேவியின் குழந்தையே என்ற அருமை வாய்ந்தவனே. மிகுபாவின் செந்தமிழ் சொல் நாலு கவிதைக்கார. நாலு கவிதை என்பது எதுகை மோனையுடன் கூடிய ஆசு, இனிமை வாய்ந்த மதுரம், கற்பனையும் அழகும் மிக்க சித்திரம், வர்ணனை மிக்க வித்தாரம் ஆகும். இவை நான்கும் தமிழ் கவிதைகளின் நான்கு வகைப்படும். மிகுந்த பாடல் வகைகளில் செந்தமிழைக் கொண்டு ஞானசம்பந்தராக வந்து தேவாரமாகப் புனைந்த நாற்கவியாளனே. குன்றெறியும் வேலின் வலிமைக்கார கிரௌஞ்சமலையை பிளந்து எறிந்த வேல் வலிமை கொண்டவனே. செஞ்சொல் அடியார்கள் எளிமைக்கார சத்திய சொல்லை கொண்ட அடியார்களுக்கு எளிமையாயிருப்பவனே. எழில் மேவும் திங்கள் முடிநாதர் சமயக்கார அழகு வாய்ந்த சந்திரனை தரித்த நாதருடைய சைவ சமயத்தனே. மந்திர உபதேச மகிமைக்கார சிவபெருமானுக்கு மந்திர உபதேசம் செய்த பெருமை வாய்ந்தவனே. செந்தில் நகர் வாழும் அருமை தேவர் பெருமாளே. திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் அருமை தேவர்களின் பெருமாளே. இந்திரபுரி காவல் முதன்மைக்கார சம்பிரம மயூர துரகக்கார என்றுமகலாத இளமைக்கார குரமாதின் இன்ப அனுபோக சரசக்கார வந்த அசுரேசர் கலகக்கார எங்கள் உமைசே என அருமைக்கார மிகுபாவின் செந்தமிழ் சொல் நாலு கவிதைக்கார குன்றெறியும் வேலின் வலிமைக்கார செஞ்சொல் அடியார்கள் எளிமைக்கார எழில்மேவும் திங்கள் முடி நாத சமயக்கார மந்திர உபதேச மகிமைக்கார செந்தில் நகர் வாழும் அருமை தேவர் பெருமாளே. உள்ளம் வாடும் அறிவற்றேனை வந்து அடிமை ஆள இனி எப்போது நினைவாயே. இவ்வாறு செந்தில் ஆண்டவர் முருகப்பெருமானை அருணகிரிநாதர் உருகி உருகி போற்றி, மனம் வாடுகின்ற அறிவிலியாகிய என்னிடம் என்னை வந்து அடிமை கொண்டு ஆள்வதற்கு எப்போது நினைப்பாய் என்று வேண்டும் திருச்செந்தூர் திருப்புகழ். சந்தனச வாதுநிறை கற்பூர குங்குமப டீரவிரை கத்தூரி தண்புழுக ளாவுகள பச்சீத வெகுவாச சண்பகக லாரவகு ளத்தாம வம்புதுகி லாரவயி ரக்கோவை தங்கிய கடோரதர வித்தார பரிதான மந்த்ரம தானதன மிக்காசை கொண்டுபொருள் தேடுமதி நிட்டூர வஞ்சகவி சாரஇத யப்பூவை அனையார்கள் வந்தியிடு மாயவிர கப்பார்வை அம்பில் உளவாடும் அறிவற்றேனை வந்தடிமை யாளஇனி எப்போது நினைவாயே. வந்தடிமை யாளஇனி எப்போது நினைவாயே. இந்திரபுரி காவல் முதன்மைக்கார சம்பிரம மயூர துரகக்கார என்றுமக லாத இளமைக்கார குறமாதின் இன்பானு போக சரசக்கார வந்த அசுரேசர் கலகக்கார எங்கள் உமை சேயென அருமைக்கார மிகுபாவின் செந்தமிழ்சொல் நாலு கவிதைக்கார குன்றெறியும் வேலின் வலிமைக்கார செஞ்சொலடியார்கள் எளிமைக்கார எழில்மேவும் திங்கள்முடி நாதர் சமயக்கார மந்த்ர உபதேச மகிமைக்கார செந்தில் நகர் வாழும் அருமைத் தேவர் பெருமாளே. திங்கள்முடி நாதர் சமயக்கார மந்த்ர உபதேச மகிமைக்கார செந்தில் நகர் வாழும் அருமைத் தேவர் பெருமாளே. செந்தில் நகர் வாழும் அருமைத் தேவர் பெருமாளே. பெருமாளே. சந்தனச வாதுநிறை கற்பூர குங்குமப டீரவிரை கத்தூரி தண்புழுக ளாவுகள பச்சீத வெகுவாச சண்பகக லாரவகு ளத்தாம வம்புதுகி லாரவயி ரக்கோவை தங்கிய கடோரதர வித்தார பரிதான மந்த்ரம தானதன மிக்காசை கொண்டுபொருள் தேடுமதி நிட்டூர வஞ்சகவி சாரஇத யப்பூவை அனையார்கள் வந்தியிடு மாயவிர கப்பார்வை அம்பில் உளவாடும் அறிவற்றேனை வந்து அடிமை யாளஇனி எப்போது நினைவாயே. இந்திரபுரி காவல் முதன்மைக்கார சம்பிரம மயூர துரகக்கார என்றுமக லாத இளமைக்கார குறமாதின் இன்பானு போக சரசக்கார வந்த அசுரேசர் கலகக்கார எங்கள் உமை சேயென அருமைக்கார மிகுபாவின் செந்தமிழ்சொல் நாலு கவிதைக்கார குன்றெறியும் வேலின் வலிமைக்கார செஞ்சொலடியார்கள் எளிமைக்கார எழில்மேவும் திங்கள்முடி நாதர் சமயக்கார மந்த்ர உபதேச மகிமைக்கார செந்தில் நகர் வாழும் அருமைத் தேவர் பெருமாளே. பெருமாளே.